பழங்குடி மக்களை கழுகுகளைப் போல் வேட்டையாடும் microfinance கம்பெனிகளை கண்டித்து இங்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மக்கள் மன்றமும் இணைந்து நடத்துகின்ற போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் மக்கள் மன்றத்தின் சார்பாக வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். தோழர்களே, எனக்கு முன்பு பேசிய தமிழ் தஞ்சை தமிழன் சொன்னார், நெல்லையிலே கலெக்டர் அலுவலகத்தில் வளாகத்தில் இசக்கி முத்து தன்னுடைய குடும்பத்துடன் கந்து வட்டி கொடுமையால் எவ்வாறு தற்கொலை செய்து கொண்டார் என்பதனை மிக உருக்கமாக நம் கண்முன் நிறுத்திவிட்டு சென்றார். தோழர்களே, இந்த microfinance company ஏன் வந்தது, எதுக்கு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கந்து வட்டி, மீட்டர் வட்டி இதெல்லாம் வந்து மக்களை சாகடிக்குது, அதுக்கு மாற்றா நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த microfinance company வந்தது. இந்த microfinance கம்பெனிகள் சொல்லும் பொழுது ஒண்ணு நினைவுல வச்சுக்கணும், இது வங்கி கிடையாது, வங்கி அல்லாத நிதி நிறுவனம். இவங்களுக்கு டிடி எடுக்கவோ செக் கொடுக்கறதுக்கோ இதுக்கெல்லாம் எந்த அதிகாரமும் கிடையாது. அதனால வந்து வெறுமனே கடன் வழங்குவதற்கு யாருக்கு கடன் வழங்கணும்னா இருக்கிறதுலயே விளிம்பு நிலையில இருக்கிற மக்களுக்கு நாங்கள் கடன் வழங்குறோம், அவங்களுக்கு தொழில் செய்யறதுக்கு நாங்க உதவி செய்யறோம், அவங்க செய்யற உற்பத்தி செய்கின்ற பொருளை சந்தைப்படுத்துவதற்கும் நாங்கள் உதவி செய்வோம், இப்படியெல்லாம் பொய் சொல்லிதான் இந்த நிறுவனங்கள் வந்தது. வெறும் 5 கோடி ரூபாய் இருந்தா போதும், கையில ஒரு microfinance கம்பெனியை தொடங்கிடலாம். தோழர்களே, இவங்க வந்து அதீத வட்டி வாங்குறாங்கன்னு எனக்கு முன்பே பேசியவர்கள் சொன்னாங்க. அதற்கு முன்னால என்ன நடந்தது, சூழல் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மக்களுக்கு கஷ்டம் இருந்தா பொதுவா சுய உதவி குழுக்கள் மூலமா என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுத்துறை வங்கிகளிடமிருந்து கடன் வாங்குவாங்க. அந்த கடனுக்கு அதிகபட்சம் ஒரு 7% 8% வட்டி அவ்வளவுதான். இப்ப நம்ம எவ்வளவு தெரியுமா கொடுக்குறோம்? நான் பொதுவா கிராமங்கள்ல போய் கேட்கும் பொழுது 60,000 கடன், 60,000 கடன் வாங்க. ஃபியூஷனு, ஃபின்கேரு, பெல்ஸ்டாரு, இப்படி பல்வேறு microfinance எல்லாரும் வாங்குவது 60,000ன்றாங்க. 60,000 எப்படி எவ்வளவு அமௌண்ட் வாங்கியிருக்கிறாங்கன்னு பார்த்தா அது 1 லட்சமா இருக்கும். அப்ப 1 லட்சத்துக்கு இவங்க 40,000 கழிச்சுட்டு தான் 60,000 கொடுக்குறாங்க தோழர்களே. இப்படி ஒரு நிறுவனம் கொடுப்பதில்லை, 4-5 நிறுவனம் தொடர்ந்து கொடுக்குது. அப்படி கொடுக்கலாமான்னா கொடுக்க கூடாது, சட்டப்படி கொடுக்க கூடாது.
இவர்கள் அதிகமா கொடுக்க வேண்டியது எவ்வளவுனா, மொத்தமாவே ஒரு 60,000 தாண்டக்கூடாது. ஒவ்வொரு குழுவுக்கோ இல்லது ஒவ்வொரு தனி மனிதனுக்கோ 20,000 தான் கொடுக்கணும். 20,000 கொடுத்து அதை திருப்பி செலுத்திட்டா அதுக்கப்புறம் கடன் கொடுக்கலாம். ஆனா இந்த நிறுவனங்கள் என்ன பண்ணுது, 3-4 நிறுவனங்கள் வந்து அடுத்தடுத்து ஒரு ஒரு லட்சம் ஒரு ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் மேலே எவ்வளவு ரூபாய் கடன் இருக்குன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் 4 லட்சம் இருக்குது. வட்டி எடுத்துக்குவோம். இந்த வட்டி வந்து இப்ப சராசரியா பேங்க் மேனேஜர் வாயால இருந்து வந்தது. நாங்க போய் பேசுறோம், மக்கள் மன்றத்தின் சார்பாகவும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாகவும் போய் இந்த லீட் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் LDM கிட்ட போய் பேசுறோம். அவர் வாயால வந்தது கிட்டத்தட்ட 30ல இருந்து 40 வரைக்கும் வாங்குறாங்க. 30% வட்டி வாங்குறாங்க தோழர்களே. 30-40% வட்டி. இதுவே முதல் இல்லீகல். இதெல்லாம் நம்ம தொட்டாலே போதும், மைக்ரோ பைனான்ஸ் கம்பெனியை மூடுறதுக்கு இதுவே போதுமான ஆதாரங்கள். சரி, இந்த பெல்ஸ்டார் யார்? இந்த பெல்ஸ்டார்னு பார்த்தா ஹேண்ட் இன் ஹேண்ட் மறு உருவம் எடுத்திருக்கு, அவ்வளவுதான். ஹேண்ட் இன் ஹேண்ட் முன்னாடி வந்து என்ன பண்ணிட்டு இருந்ததுன்னா, சுய உதவி குழுக்கள் மூலமாக இந்த மைக்ரோ கிரெடிட்னு சொல்ற சிறு லோன்களை கொடுத்து கொண்டிருந்தது. நான் கொடுக்க கொடுக்க ஆசை வந்துருச்சு போல இருக்கு. அது நான் ப்ராஃபிட்டா இருந்தது, இப்ப என்னவாயிடுச்சு, ப்ராஃபிட்டா வந்து அங்க இருக்கிற கல்பனா சங்கர் இப்ப எம்டி ஆயிட்டாங்க. அங்க சிஇஓ இருந்தாங்க, இப்ப என்னவாயிட்டாங்க, அங்க சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா இருந்தவங்க ஹேண்ட் இன் ஹேண்ட்ல இப்ப பெல்ஸ்டார்ல எம்டி ஆயிட்டாங்க. இப்படித்தான் இந்த மைக்ரோ பைனான்ஸ் கம்பெனிகள் தோழர்களே, அதாவது கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றன. நாம் என்ன செய்வது? இப்ப நமக்கு தீர்வு வேணும். இவ்வளவு கடனாளி ஆயிட்டோம், நம்ம என்ன பண்ணலாம்? உண்மையா இல்லையா? மக்கள் மன்றமும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த மக்களுக்கு ஒரு தீர்வை வழங்க வேண்டும். இந்த பணத்தை திருப்பி தரணுமா? தரலன்னா என்ன ஆகும்? ஆகும்னா ஒரு விஷயம், ஒரு வார்த்தை கேள்விப்படுவீங்க, CIBIL score. CIBIL score, CIBIL score போயிடுமா? என்ன அது சிபில் ஸ்கோர்? அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சிபில் ஸ்கோர் வழங்கப்படுகிறது. இவன் கடன் வாங்கினா முறையா திருப்பி செலுத்துறானா இல்லையா, நியாயமானவனா, ஒழுக்கமானவனா, இது எல்லாத்தையும் இந்த ஸ்கோர் சொல்லுதான். இந்த ஸ்கோர் வந்து ரொம்ப நல்ல கடனை திருப்பி கொடுக்கிறவங்களுக்கு 900 எண் வழங்கப்படுகிறது. ஒழுங்கா செலுத்தாதவங்களுக்கு 300 வந்து நிக்குது. நான் போய் தேடி பார்த்தேன், இந்த விஜய் மல்லையாவுக்கு என்ன ஸ்கோர்? சரி, நம்ம மக்களை விடு, விஜய் மல்லையாவுக்கும் நீரவ் மோடிக்கும் என்ன ஸ்கோர் வச்சிருப்பாங்க? ஏன் தெரியுமா தேடி பார்த்தோம்? விஜய் மல்லையா வாங்கிய கடன், திருப்பி செலுத்தாத கடன் எவ்வளவு தெரியுமா? 9,000 கோடி. பொதுத்துறை வங்கி திறந்து வாங்கி அவர் செலுத்தாத கடன் 9,000 கோடி. நீரவ் மோடி எவ்வளவு செலுத்தல தெரியுமா? 13,000 கோடி. நம்ம எல்லோரும் இங்க இருக்கிற தமிழகத்துல இருக்கிற பழங்குடி மக்கள் எல்லோரும் நாம் வாங்கிய இந்த மைக்ரோ லோன், இது நுண் கடனை திருப்பி செலுத்தலைன்னா கூட என்ன வராது, அதிகபட்சம் ஒரு 1000 கோடி கூட வராது. நான் ரொம்ப அதிகமா சொல்றேன், அதிகமா தான் ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். அப்ப 22,000 கோடியே இந்த இரண்டே பேர் என்ன பண்ணல, திருப்பி செலுத்தல. அவனுக்கு ஸ்கோரு 300. ரெண்டு பேருக்கும் எவ்வளவு ஸ்கோரு? 300. யோசித்து பாருங்கள் தோழர்களே, இப்ப இந்த ஸ்கோரை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த ஸ்கோர் 300க்கு போனாதான் இப்ப நமக்கு என்ன ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும் தோழர்களே, இதுக்காக நம்ம ஏதாவது சிறைக்கெல்லாம் போயிடுவோமானா அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒன்னே ஒண்ணு மக்கள் மன்றம் உங்களுக்கு அறிவுறுத்துது. என்ன சொல்லுதுன்னா, இந்த கடனை கட்ட முடியலையேன்னு நீங்க மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது, தற்கொலை முயற்சிகளை செய்யக்கூடாது. மக்கள் மன்றம் இதை உங்களுக்கு வந்து ஆணித்தரமா அழுத்தமா இதை வந்து ஒரு கடமை உணர்வோடு இதை சொல்லுது. தயவு செய்து இந்த முடிவுகளுக்கு நீங்க என்ன ஆகக்கூடாது, போகக்கூடாது. கடனை செலுத்த முடியலன்னா பரவாயில்ல. நான் இப்ப ரெண்டு பேர் உதாரணம் காட்டியிருக்கிறேன், நீங்க உங்களோட ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. நீங்க அதிகபட்சம் ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம். அவன் எவ்வளவு சொன்ன? ரெண்டே ரெண்டு பேரு 22,000 கோடி. கேளுங்க அவன்கிட்ட, அவன்கிட்ட போய் முதல் வாங்கிட்டு வா, நான் கொடுக்குறேன் அப்புறம் அப்படின்னு நீங்க என்ன பண்ணணும், சொல்லணும். பதில் சொல்லட்டும். இந்த கலெக்டர்ஸ் வராங்கல்ல, பேர் வச்சாங்க கலெக்டர்ஸ், சரியா? இந்த கலெக்டருங்கள்ட்ட நீங்க கேளுங்க. அதிகம் பேசினா SC/STல வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல கேஸ் போடுவேன்னு சொல்லுங்க. மிரட்டினானா அசிங்கமா சோறு திங்கிறியா பீ திங்கிறியான்னு கேக்குறாங்களாம், சரியா? இப்படி கேட்டா நம்ம அவங்களை எந்த சட்டத்துல உள்ள போடணும்? வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல உள்ள போட்டுட்டு சாதாரணமா ஒரு 4 லட்சம் நம்ம வாங்கிக்கலாம், கடமையும் திருப்பி செலுத்திடலாம், சரியா? ஆகையால் தோழர்களே, நம்ம வந்து இவங்க எப்படி காசு வாங்குறாங்க, நம்ம உழைப்பு வட்டியாக போய் கொண்டிருக்கிறது தோழர்களே. நமக்கு வெறும் மாவட்ட நிர்வாகத்து மேல நமக்கு கோபம் இருக்கு அப்படின்னா கூட முதன்மை எதிரி மோடி அரசு தான். பாஜக மோடி அரசு தான் முதன்மையான எதிரி. ஏன் தெரியுமா? மோடி 2014 ஆட்சிக்கு வந்தார். 2014ல இருந்து இப்போ ஒரு 10 வருஷம் ஆகுது. இந்த பொதுத்துறை நிறுவனங்கள்கிட்ட வாரா கடன் தள்ளுபடி பண்ண அமௌண்ட் எவ்வளவு தெரியுமா? 25 லட்ச கோடி. 25 லட்ச கோடி வாரா கடன் சொல்லிட்டு மக்களுடைய வரி பணத்தை அதுல தூக்கி போட்டிருக்கிறான். வாரா கடனை நிரப்புவதற்கு 25 லட்ச கோடி எங்க வந்தது தெரியுமா இந்த தகவல்? RTI போட்டு வாங்கணும். அவன் ஒத்துக்கல, உண்மையா அவன் சொல்லல. உண்மையா அவன் 4.5 லட்ச கோடின்னு சொல்லிட்டு இருந்தான். RTI போட்டப்பதான் தெரிஞ்சிச்சு, வாரா கடன் முதலாளிகள் வாங்கி கொண்டு பொதுத்துறை வங்கிகளுக்கு செலுத்தாத கடன் மட்டும் 25 லட்ச கோடி. நமக்கு அது என்னன்னே தெரியாது தோழர்களே.
ஆக இதுக்கெல்லாம் யாரு உடந்தையா இருக்குது அப்படின்னு பார்த்தா, மோடி அரசு வந்து வெறும்னே இடி, சிபிஐ, ஐபி இது போன்ற நிறுவனங்களை மட்டும் கையில வச்சுக்கிட்டு உச்ச நீதிமன்றம் இது மாதிரி எல்லா நிறுவனங்களையும் தனது கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஆட்டி படைக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். ரிசர்வ் வங்கியையும் அதன் கைக்குள் தான் வைத்திருக்கிறது. இந்த மத்திய வங்கி, ரிசர்வ் வங்கி ரெண்டு உத்தரவு போட்டுச்சு தோழர்களே. 2022ல ரெண்டு உத்தரவு. அந்த ரெண்டு உத்தரவு என்ன தெரியுமா? இந்த மைக்ரோ பைனான்ஸ்க்கு எப்படி சேவை செய்தது என்று பாருங்கள். இந்த மைக்ரோ பைனான்ஸ்க்கு சொல்லிச்சு, நீ எவ்வளவு வேணா வட்டி வச்சுக்கோ, வட்டி விகிதம் 24% தான், ஒண்ணும் கண்டிப்பு கிடையாது. அவன் அவன் போர்டு டிசைட் பண்ணணுமா, மைக்ரோ பைனான்ஸ் கம்பெனியினுடைய இயக்குனர் குழு வந்து முடிவு பண்ணணுமா, எவ்வளவு சதவீதம் வைத்துக் கொள்ள வேண்டும் என நீங்களே முடிவு பண்ணிக்கங்க என்ற அதிகாரத்தை வழங்கியது. ரெண்டாவது தோழர்களே, இவ்வளவுதான் கடன் கொடுக்கணும்னு ஒண்ணு அப்பர் லிமிட்டே கிடையாது. எவ்வளவு வேணா கடன் கொடுத்துக்கோ, சரியா? எவ்வளவு ஆபத்தானது. இந்த மக்களுக்கு திருப்பி செலுத்தக்கூடிய என்ன இல்ல, வருமானம் இல்லை. எங்க போவாங்க இவங்க? இந்த பணத்தை எப்படி திருப்பி கட்டுவாங்க? எங்கேயாவது யோசிச்சாங்களா? இன்னொன்னு, எந்த தைரியத்துல இவன் இத்தனை கோடிகளை அள்ளி கொட்டுறான்? அது அவாலா பணமா, கருப்பு பணமா, இல்ல ராஜஸ்தான்ல முதலாளி உட்கார்ந்து இருக்கிறானா, குஜராத்ல உட்கார்ந்து இருக்கிறானா, இதெல்லாம் பேசினார்கள். இந்த பணம் வரலன்னா என்ன ஆகும்? பாவம் மைக்ரோ பைனான்ஸ் ரொம்ப ஏமாந்துரும், தனியார் ரொம்ப ஏமாந்துரும் நினைக்காதீங்க. 75% பணத்தை யார் திருப்பி செலுத்த போறா? அரசாங்கம் திருப்பி செலுத்த போகுது. யாருடைய பணத்தை? நாம் செலுத்துகின்ற வரி பணத்தில் இருந்து 75. உதாரணத்துக்கு ஒரு மைக்ரோ பைனான்ஸ் கம்பெனிக்கு ஒரு 4000 கோடி வாரா கடன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த 4000 கோடியில 3000 கோடி அரசு கொடுத்துரும். மோடி அரசு அவர்களுக்கு கொடுத்து விடும். அந்த கேரண்டி, அந்த உத்தரவாதத்திலிருந்து தான் அவங்க செயல்படுறாங்க. இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம் என்ன பண்ண மாட்டோம், இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். இதுக்கெல்லாம் நாம என்ன ஆயிடக்கூடாது. அதாவது மக்கள் மன்றம் நிறைய ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி இருக்கு. ஆனா இதுக்கு தானாவே மக்கள் வராங்கன்னா என்ன காரணம்? அவ்வளவு பாதிப்பு, நேரடி பாதிப்பு. அதனாலதான் மக்கள் வந்து என்ன ஆகுறாங்க, திரண்டு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கிறார்களா. இதையும் வந்து அரசு வந்து என்ன பண்ணணும், குறிப்பில் எடுக்க வேண்டும் தோழர்களே. அதே மாதிரி இந்த ஆதார் விஷயத்தை எடுத்துக்கோங்க. நீதிபதி Puttaswamy versus Union of India என்ற ஒரு உச்ச நீதிமன்ற வழக்கு. அந்த வழக்குல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, ஆதார் என்பது அந்தரங்க உரிமை மீறல். அப்ப இந்த அந்தரங்க உரிமை மீறல் இருப்பதனால் ஆதாரை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்னு யாரும் கேட்கக்கூடாது. அது அரசு நல திட்டங்களா இருந்தாலும் சரி, ஆனால் அது நடைமுறையில் இல்லை. இரண்டாவது, ஆதார வங்கி கணக்கோட என்ன பண்ணக்கூடாது, கண்டிப்பாக இணைக்கணும்னு சொல்லக்கூடாது. இதையும் அந்த தீர்ப்பு சொன்னுச்சு. ரெண்டு தீர்ப்பு, மேத்தா வழக்கு, இரண்டாவது இந்த புட்டாசாமி வழக்கு. இந்த இரண்டிலும் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது தோழர்களே. ஆனாலும் மீறி இவர்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, ஆதார குடு ஆதார குடுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இந்த பின்கேர்னு ஒரு மைக்ரோ finance, இந்த பின்கேர் தான் வந்து ரேணு என்ற தோழர்கிட்ட அவங்களுடைய இந்த உரிமை தொகையை புடிக்குது. சரிங்களா? இது வந்து சட்டப்படி தப்பு தோழர்களே. இதை நாங்க எல்பிஎம் மேனேஜர்ட்டையும் கேட்டோம், புத்தகங்களையும் பார்த்தோம். என்ன சொல்லுதுன்னா, அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு வழங்கப்படுகிற உரிமை தொகையையோ, 100 நாள் வேலை திட்டத்துக்கு வரும் கூலியையோ இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இப்ப எனக்கு ஒரு செய்தி வந்தது. அதாவது நம்ம மக்களுக்கு வந்து ஜென்மன் திட்டத்துல வீடு கட்டி தராங்க இல்லையா, அது வந்து பல இன்ஸ்டால்மெண்ட்ல தான் காசு வரும், அக்கௌண்ட்டுக்கு 2-3 இன்ஸ்டால்மெண்ட்ல தான் வரும். இந்த இன்ஸ்டால்மெண்ட்டே பிளாக் பண்றாங்க. மகாபலிபுரத்துல பிளாக் பண்ணிருக்கிறாங்க, நாங்க கடன் செலுத்தாதனால் இப்படி வந்து பிளாக் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு மகாபலிபுரத்துல இருக்கிற பழங்குடி மக்கள் இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதையெல்லாம் குறிப்பெடுத்துக் கொண்டு இந்த மாவட்ட நிர்வாகம் செயல்பட வேண்டும். ஆனா வந்து என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு காலையில தோழர் லாரன்ஸ் கூட சொன்னார், ஒரே ஒரு பிபி ஹையா இருக்கு தோழர். ஏன் பிபி ஹையா ஆகுதுன்னா, இந்த மாவட்ட நிர்வாகத்தால மட்டும்தான், அவருக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற மக்கள் மன்ற தோழர்கள் உட்பட எல்லோருக்கும் ரத்த கொதிப்பு வருது. எவ்வளவுதான் போராடுறது, எவ்வளவுதான் கத்துறது, எவ்வளவுதான் எடுத்து சொல்றது. ஆனா இங்கே மாவட்டத்திலேயே இருக்கிற பல அமைப்புகள் போய் பூங்கொத்து கொடுத்துட்டு இருக்கிறத பார்க்கும்போதுதான் வருத்தமா இருக்கு. நாமெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு தோழமை இயக்கம் போராடிட்டு இருக்குதே, பழங்குடி மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, அவர்களுக்கு நாம் தோழமையாக நிற்க வேண்டும் என்பது இல்லாமல் அப்பப்ப போய் பூங்கொத்து கொடுத்து பாராட்டிக்கிட்டே இருந்தா அந்த அம்மாக்கு எப்படி தெளிவடையும் புத்தி சொல்லுங்க? என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க? நம்ம ஆஹா ஓஹோ மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்ன்ற எண்ணம் தானே வரும். இது தோழமை அமைப்புகளுக்கு நான் சொல்லும் விஷயம் தோழர்களே. அது மாதிரி வந்து இந்த பழங்குடி மக்கள் இங்க எப்படி பழங்குடி மக்கள் அவதிப்படுகிறார்களோ இந்த கடன் விஷயத்துல, அதுபோல் நாடெங்கும் அவதிப்படுகிறார்கள் தோழர்களே. நாடெங்கும் அவர்களுடைய வளங்கள் வந்து திருடப்படுகிறது. இந்த மாதிரி அதானி, அம்பானி போன்ற மிகப்பெரிய நிறுவனங்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்காக நாம் எப்படி போராடி கொண்டிருக்கிறோமோ அது போல அங்கே ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல வந்து நிறைய போராளிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் சுட்டு தள்ளி கொண்டிருக்கிறது இந்த மோடி அரசு. ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவங்களெல்லாம் சுட்டு தள்ளிட்டு எவ்வளவு தெரியுமா நம்ம காசு எடுத்துக்குது? 1.5 கோடி.
ஒரு போராளியை சுட்டு தள்ளுவதற்கு 1.5 கோடி விலை பேசுது. ஒரு தலைக்கு 1.5 கோடி. அந்த 1.5 கோடியை எடுத்து இவர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க? CRPF என்ற ராணுவம் அதை பகிர்ந்து எடுத்துக்கொள்கிறது. தோழர்களே, எவ்வளவு அநியாயம்! பழங்குடி மக்களை வந்து வேட்டையாடுது இந்த அரசு. ஆகையால் வந்து நாம் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதானிக்கு அம்பானிக்கெல்லாம் ஒரு சதுர மீட்டர் 32 ரூபாய்க்கு கொடுக்குது அரசு. ஏன் ஒரு ஏக்கர் 1 ரூபாய்க்கு கொடுக்குது. ஆனா நம்ம ஒரு சென்ட்டுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? திண்டாடிட்டு இருக்கோம். ஆக இது எல்லாமே வந்து ஏமாற்று, லாப நோக்கம், லாப வெறி. மக்கள் ஏன் தொடர்ந்து 3 கடன் 4 கடன் வாங்குறாங்க தொடர்ந்து? நடுத்தர மக்கள் வாங்குறாங்கன்னா பரவாயில்ல, நடுத்தர மக்கள்கிட்ட நுகர்வு வெறி போய் சேர்ந்திருக்கு. ஒரு போன் வாங்கலாமா, ஒரு கார் வாங்கலாமா அப்படின்ற எண்ணம் இருக்கலாம். அவர்கள் கடன் வாங்குறாங்கன்னா அந்த தாக்கத்தினால் வாங்குறாங்கன்னு சொல்லலாம். ஆனா நம்ம மக்கள் ஏன் வாங்குறாங்க? நம்ம மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்காக வாங்குறாங்க. அதனால் தான் வந்து என்ன இருக்கு இந்த நிலைமை தொடர்களே. அந்த மாதிரி ஒரு டாஸ்மாக் கடை நம்ம குடியிருப்புக்கு பக்கத்துல வந்தா அதை ஏத்துப்போமா? வீட்டு பக்கத்துலயே டாஸ்மாக் வர்றதை யாராவது ஏத்துப்போமா? ஏத்துக்க மாட்டோம் இல்லையா? அது போலதான் தொடர்களே. வீடு தேடி வந்து இந்தா கடை இந்தா கடைன்னு சொல்லி கொடுத்தா யாராக இருந்தாலும் அவனுக்கு இருக்கிற நெருக்கடிக்கு அந்த கடனை என்ன பண்ணுவான்? வாங்கதான் செய்வான். இந்த நிலைமை தான் தொடர்களே. அதனால் வந்து நாம் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் முறையிடணும்னா இன்னும் எல்லா ஆதாரங்களையும் திரட்டுங்க. அதுதான் மக்கள் மன்றமும் கம்யூனிஸ்ட் கட்சியும் சொல்றது. யாராவது வந்து மிரட்டினா அதை ஆவணப்படுத்துங்க. ஆவணங்கள் இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியாது? வெற்றி பெற முடியாது. மிரட்டினானா மிரட்டுற ஆவணத்தை எடுங்க, ஆடியோவோ வீடியோவோ எடுங்க. எடுத்து நாம் குறை தீர்க்கும் அதிகாரி ரிசர்வ் பேங்க் இருக்கு, ரிசர்வ் பேங்கினுடைய குறை தீர்க்கும் அதிகாரியிடம் நாம் முறையிட வேண்டும். ஆன்லைனா ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணலாம். இது போன்று தொடர்ச்சியாக நாம் வந்து கம்ப்ளைண்ட்ஸை ஃபைல் பண்றதுனால ஏதாவது மாற்றம் வருகிறதா என்று பார்ப்போம். இல்லை என்றால் அடுத்த கட்டத்துக்கு நகர்வோம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.